Vigneswar ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் வரும் அனைத்து தினங்களும் சிறப்பானவைதான். அனைத்து மாதங்களும் சிறப்பான நாட்களே அப்படின்னு சொல்லலாம். எதற்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, தானங்கள் பண்ணுவதற்கும் பூஜை முறைகளை பின்பற்றுவதற்கும் மிக மிக சிறப்பான நாளாக இருக்கும். ஏன் என்றால் அந்த சித்திரை அப்படின்னாலே நெருப்பும் நெருப்பும் சேரும் காலமாகும். அப்போ சூரிய பகவானை நாம நன்றாக வணங்க வேண்டும், அவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். வருடம் முழுவதும் ஆயுள் முழுவதும் சூரியனின் அனுகிரகத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அதுக்காக அவருக்கு இந்த மாதத்தில் குளிர்ந்த பானங்களாக நிறைய பூமியில் தானங்கள் கொடுப்பதாலும், குளிர்ந்த நீரால் நிறைய அவருக்கு அபிஷேகம், அதாவது ருத்ரனுடைய தெய்வங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கே, அதாவது சிவனின் ஆலயங்கள், சூரிய அம்சத்தில் எந்த ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அபிஷேகங்கள் ஆராதனைகளும் நடக்கும் பொழுது அந்த சூரிய கடவுளுக்கு குளிர்ச்சியூட்டும் விதமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சித்திரை மாதத்தில் ஆங்காங்கே நீரும் நீர் மோரும் பானங்களும் நிறைய தானங்களும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான சாஸ்திர கருத்துக்களில் இருக்கக்கூடிய முக்கிய குறிப்புகளாகும். அதனாலதான் இந்த மாதங்களை நாம் எந்த வகைக்கு எடுத்துக்கொண்டாலும் இந்த தானங்களுக்கும் பூஜைகளுக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய குளிர்ச்சியான பூக்களை வாங்கி நாம் கொடுக்க வேண்டும் ஆலயங்களுக்கு. சூரியனுக்கு தினம் தினம் நீர் வைத்து வழிபட வேண்டும். இந்த மாதத்துல சூரியனை அதிகமாக வழிபடுவதனால் அவரின் வெப்பம் குறைந்து அவர் மிக கருணையோடு நல்லருள் புரிவார் அனைவருக்கும். உலக உலகமே சேமமாக இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த காலங்கள்ல குளிர்ச்சியூட்டும் விதமாக அனைத்து விஷயங்களையும் செய்து கொள்ள வேண்டும். நெய் தீபங்கள் இல்லத்தில் நெய் தீபங்கள் நிறைய ஏற்ற வேண்டும். ஆலயங்களிலும் சென்று நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம், குளிர் மிக மிக குளிர்ச்சியான தீபங்கள் அப்படின்னா நல்லெண்ணெய் மிக மிக குளிர்ச்சி அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். அந்த குளிர்ச்சியான தீபங்களை ஆலயங்களில் ஏற்ற வேண்டும். பிரபஞ்ச விளக்காக வெளி இடங்கள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சூரிய பகவானை வழிபட வேண்டும். இப்படியாக சூரிய பகவானை முழுக்க முழுக்க ஆராதனை செய்ய வேண்டும் என்றால் குளிர்பானங்கள் நிறைய கொடுக்க வேண்டும். இந்த மாதத்தில் கொடுப்பது நிறைய மாதங்களுக்கு கொடுப்பதற்கு சமமாகும். அவ்வளவு சக்தியானதாக இருக்கும். இந்த மாதம் செய்யும் எந்த தானமாக இருந்தாலும் எந்த பூஜையாக இருந்தாலும் அதை பன்மடங்கு பெருக்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் இந்த பூஜை முறைகள். ஆகையினால் இந்த காலங்கள்ல எது செய்தாலும் உங்களால் முடிந்த வற்றை, அதாவது முடிந்த நீரை விருட்சங்களுக்கு கொடுங்கள். அதாவது உங்க வீட்டுல நீர் எடுத்துட்டு போய் எங்கெல்லாம் விருட்சங்கள் இருக்கின்றதோ அங்கே கொடுத்து பூமியை குளிர்வியுங்கள். எங்கெல்லாம் ஆலயங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் போய் பூஜை செய்யுங்கள். உங்களால் முடிந்த நீர் வாங்கி, அதை தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுங்க. குடம் குடமாக நீர் ஆங்காங்கே நீர் பந்தல்கள் வைத்து தண்ணீர் வாங்கி கொடுப்பது, மோர் வாங்கி கொடுப்பது, இந்த விஷயங்களை எல்லாம் எவ்வளவு செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை எவ்வளவு சூடாக இருந்தாலும் குளிர்ச்சியாக உங்க வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதா ஒரு விஷயமாக இருக்கு. இந்த மாதத்தின் சிறப்புகள் எவ்வளவோ இருக்கின்றன. நம்ம வர வர வீடியோக்கள்ல அனைத்து நிகழ்வு அனைத்து வீடியோக்களும் நாம கொடுக்கலாம் உங்களுக்காக. இப்பொழுது இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் முக்கியமாக செய்யக்கூடிய இந்த மாதம் முழுவதுமே இந்த நாள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இந்த மாதம் முடியும் வரை உங்களால் முடிந்த வற்றை நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம். இந்த மாதம் எப்போது முடியும் என காத்திருக்காமல் இந்த மாதத்திற்குள்ள இந்த விஷயத்தெல்லாம் நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்யுங்கள். நிறைய விடுதிகளுக்கு சென்று கேன் நிறைய வாங்கி கொடுங்க, அதாவது தண்ணீர் நிறைய வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அந்த குளிர்ந்த பானங்கள் அப்படிங்கிறது, குளிர்ந்த அப்படின்னா மோர் ஆகாரங்கள் அப்படிங்கிறத விட இந்த தண்ணி நீங்க வாங்கி கொடுக்கறது அவ்வளவு விசேஷமாக இருக்கும். எங்கெல்லாம் உங்களால் முடியுமோ முதியோர் இல்லங்கள், விடுதிகள் அனைத்து இடங்களுக்கும் சென்று நீர் வாங்கி கொடுப்பது, அதாவது அவங்க எந்த விதத்துல பயன்படுத்துறாங்களோ அந்த விதத்துல நீங்க அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். நிறைய இல்லங்களுக்கு இந்த மோட்டர் போடுற சக்தி இல்லாமல் இருந்தா அவங்களுக்கு நீங்க இந்த காலகட்டங்கள்ல மோட்டர் போட்டு கொடுத்தீங்க வசதி இருந்தால் அது செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நீர் இறைக்கின்ற கிணறு வகைகள் உங்களால் முடிந்தா இந்த காலங்கள்ல செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மாக்களும் வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் வளர்வதற்கு உறுதியாகவும் துணையாகவும் இருப்பார் சூரிய பகவான் அப்படிங்கிற விஷயம் இந்த மாதத்தில் செய்யும் பொழுது நிறைய நிறைய உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இப்படி செய்து கொள்ளும் பொழுது நிறையவே உங்கள் மனதுக்கும் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.